மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக தமிழகத்தில் அணைகளின் நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் கனமழை பெய்து வருகிறது. இதேபோல் தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. நீலகிரி மாவட்டம் கூடலூரை சுற்றியுள்ள பகுதிகளில் கடுமையான மழை பெய்ததுடன் சூறைக்காற்றும் வீசியதால் ஆங்காங்கே மரங்கள் விழுந்து சாலை போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பேரிடர் மீட்புப் படையினர் மரங்களை அகற்றிய பிறகு போக்குவரத்து சீரடைந்தாலும் 3 நாட்களாக மின்சாரமின்றி அப்பகுதி மக்கள் அவதியடைந்து வருகின்றனர். நீலகிரி மாவட்டத்தில் உதகை, குந்தா, கூடலூர், பந்தலூர் வட்டங்களில் உள்ள பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் பெய்யும் தொடர்மழை காரணமாக பில்லூர் அணைக்கு மூன்றாவது நாளாக தொடர்ந்து நீர்வரத்து அதிகரித்து வருகிறது. அணையிலிருந்து நொடிக்கு 16,140 கன அடி உபரி நீர் வெளியேற்றப்படுவதால் பவானி ஆற்றில் மூன்றாவது நாளாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. மேட்டுப்பாளையம் பவானி அம்மன் கோவிலை வெள்ளம் சூழ்ந்து காணப்படுகிறது. கரையோர பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கோவை மாவட்டம் வால்பாறையில் பலத்த மழை கொட்டி தீர்த்ததால் அப்பகுதியில் அனைத்து பள்ளிகளுக்கும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பொள்ளாச்சி அருகே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் சோலையாறு மற்றும் ஆழியாறு அணைகளின் நீர்மட்டம் கிடுகிடுவென உயர்ந்து வருகிறது. தொடர் மழை பெய்து வருவதால் அணைகள் நிரம்பும் நிலை ஏற்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்டத்தில் பாம்பாறு, தூவானம், காந்தலூர் போன்ற பகுதிகளில் இடைவிடாமல் பெய்து வரும் மழை காரணமாக உடுமலை அமராவதி அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. எந்த நேரத்திலும் உபரி நீர் திறக்கப்படலாம் என்பதால் கரையோர மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கர்நாடக அணைகளிலிருந்து தண்ணீர் திறப்பு நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து 23,989 கன அடியாக அதிகரித்துள்ளது. அணையின் நீர்மட்டம் 63 நாட்களுக்கு பிறகு 50 அடியை எட்டியது. இதனால் ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்தில் காவிரி பாசன விவசாயிகள் சாகுபடி பணிகளை தொடங்க முடிவு செய்துள்ளனர்.